2-3 நாளாகவே ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸு வந்து வீட்டில் இருந்ததால் இட்லி தோசை தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதனால் இன்றைக்கி சிம்பிளாக வந்து கலக்கி தோசை தான் டிஃபனாக வந்து செஞ்சுருந்தேன். அடுப்பில் தான் வந்து கலக்கி தோசை ரெடி பண்ணியிருந்தேன். அதே அடுப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சோறுக்கும் வந்து தண்ணி வச்சுட்டு அரிசி வந்து போட்டு விட்டுட்டேன். கேரளாவுக்கு வந்து நான் ரொம்பவே வந்து இந்த ஒரு ஃபுட்டுக்கு வந்து அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து இந்த அவில் மில்க்குன்னு தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதனால் இப்போ அடிக்கடிக்கு வந்து நான் எடுத்துக்கிறேன். ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்தப்போ பால் பாக்கெட் வந்து நிறைய வாங்கியிருந்தோம் டீ போடுறதுக்காக. அதில் ஒரு பால் பாக்கெட் வந்து மீதமாயிடுச்சு. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவல் வந்து வீட்லேயே இருந்தது, பழமும் வந்து வாழைப்பழம் வீட்டில் இருந்தது. அதனால தான் நான் வந்து ரெடி பண்ணி காலைல டிஃபனே நான் இதை தான் சாப்பிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, க்ளீனிங் வீடியோ வந்து போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. தினமுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கேஸும் துடைக்கணும், இன்னொரு சைடு அடுப்பும் வந்து நான் கண்டிப்பாக வந்து க்ளீன் பண்ணி தான் ஆகணும். க்ளீன் பண்ணலன்னா எனக்கு பிடிக்குதோ இல்லையோ எங்கள் மாமியாருக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. சேம் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ளீனாக இல்லைன்னா எனக்கும் சுத்தமாக பிடிக்காது. ஸோ பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். என்றைக்காவது ஒரு நாள் எனக்கு உடம்பு முடியல அப்படின்னா சும்மா வந்து லைட்டாக வந்து தொடச்சி மட்டும் விட்டுடுவேன். ஸோ மற்றபடி இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். தேய்ச்சி தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். கேஸும் வந்து தொடச்சிடுவேன் தினமுமே. ஒன்று காலையில் துடைப்பேன், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் வந்து க்ளீன் பண்ணி விட்டுடுவேன். ஸோ ரெண்டு நேரமும் வந்து க்ளீன் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால் காலையில் அப்படின்னா ஈவினிங், ஏன்னா எனி டைம் பயன்படுத்திக்கிட்டே தானே இருக்கிறோம், அதனால தான். அதே மாதிரி முக்கியமாக இந்த அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தினமும் பற்ற வைக்கிறதால அந்த இடத்துல கறி ஆகிட்டே இருக்கும், கருப்பு பிடிச்சிட்டே இருக்கும். நம்ம விறகு வைக்கிற இடத்துல கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிளாக்காக ஆகிடும். அது வந்து சுத்தமாக மாமியாருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் அந்த கம்பி வந்து எடுத்துப்பேன். நம்ம பாத்திரம் கழுவுற கம்பி இருக்குது பார்த்திங்களா, அதுதான் அடுப்புள்ளேயே நார்மலாகவே சாம்பல் இருக்கும். அதை அப்படியே வந்து தொட்டு தொட்டு நல்லா சோப்பையும் தொட்டு நல்லா வந்து தேய்ச்சி விட்டோன்னா நல்லாவே சூப்பராகவே க்ளீன் ஆகிடும். லைட்டாக தான் வந்து இதெல்லாம் தொடச்சி விட்டாலே, தினமும் வந்து க்ளீன் பண்ணி விட்டாலே எனக்கு வந்து அதுக்கப்புறம் பெருசாக கஷ்டம் தெரியாது. அதனால் நார்மலாகவே நான் வந்து ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி விட்டுடுவேன் எப்போவுமே. எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்திருந்தாங்க பார்த்திங்கன்னா, அதனால் மந்தியும் சரி, நான் வந்து கேரளா பிரியாணி இது எல்லாமே வந்து அடுப்பில் தான் வந்து செஞ்சுருந்தேன். சோறு வேறு செஞ்சுருந்தோம். அதனால் நல்லாவே வந்து கறி பிடிச்சிருக்கும். அதனால் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டேன் சாம்பல் போட்டு. இப்போ நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சி. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் தினமுமே வந்து அடுப்பு பற்ற வச்சு சோறு செய்கிறேன். அதனால் வந்து அடுப்பு கறியோட பாத்திரத்தை எதுவுமே டைனிங் டேபிளில் வைக்க முடியாது. ஸோ வேறு பாத்திரத்துக்கு எல்லாமே வந்து நான் மாற்றிடுவேன். அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே மதியம் சாப்பிடும் போது குழம்பு, சோறு, பொரியல் இது எல்லாமே அப்படியே எடுத்துன்னு போயிட்டு அந்த வேறு பாத்திரத்தை, கறி பிடிக்காத பாத்திரத்தை டேபிள் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பாத்திரத்தில் போட்டு நாங்கள் வந்து சோறு சாப்பிடுவோம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இப்போ அடுப்பு கறியோட வந்து பாத்திரத்தை எடுத்துன்னு போயிட்டு நாங்கள் வைக்க முடியாது, அதனால தான். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.